ஒரு சிறிய அழகான கிராமம். அங்கிருந்த வீடுகளுக்கு எல்லாம் கூரைகள் இருந்தன. ஆனால் தைராவின் வீட்டு கூரைக்கு மட்டும் நட்சத்திரங்களை பார்க்கும் ஜன்னல் இருந்தது. தைரா மற்ற குழந்தைகளைப் போல விளையாட்டு சாமான்களை விரும்பவில்லை. அவளுக்கு தேவையெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், தைரா.
அடடே, அந்த வானத்துல மேகங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பளபளப்பான உலகம் இருக்கு. அங்க ஃபேரிகள் இருப்பாங்களா? இல்லனா பேசும் பூக்கள்? நான் ஒரு நாள் கண்டிப்பா அந்த மேஜிக் உலகத்துக்கு போகணும். அதுதான் என் ஒரே ஆசை.
ஒவ்வொரு ராத்திரியும் தைரா அந்த நட்சத்திரங்களை எண்ணுவாள். எண்ணி முடிக்கும் முன் மெல்ல உறங்கி போவாள். அவளின் ஆசை ஒரு சிறிய மந்திர விதை போல அவள் மனதில் வளர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் பௌர்ணமி நிலா வெளிச்சம் தைராவின் படுக்கையறையில் விழுந்தது. திடீரென்று ஒரு சத்தம்.
ஐயோ, என்ன சத்தம் இது? யார் இங்கே? பூச்சியா? இல்லை எலியா? வாவ், இது என்ன மின்னும் நீல நிற கதவு? நேத்து வரைக்கும் இது இங்க இல்லையே.
அந்த கதவுக்கு மேலே ஒரு சின்ன பூட்டு இருந்தது. தைரா அதை தொட முயன்ற போது ஒரு சின்ன பளிங்கு ஃபெலோ அங்கே பறந்து வந்தது. அது பார்ப்பதற்கு குட்டி நட்சத்திரம் போல இருந்தது.
ஹே தைரா, நான் தான் ஃபெலோ. நீ நீண்ட நாளா இந்த உலகத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டல்ல? உன் ஆசையின் சக்தி தான் இந்த கதவை திறந்திருக்கு.
ஓ ஃபெலோ, நீ பேசுறியா? அப்போ இது நிஜமாவே மேஜிக் உலகத்துக்கு போற கதவா?
ஆமா, ஆனா உள்ளே போக ஒரு ரகசிய மந்திரம் சொல்லணும். தைரியமா சொல்லு தைரா.
மந்திரமா? எனக்கு மந்திரம் தெரியாதே.
நீ சொல்ல வேண்டியது உன் உண்மையான அன்பின் வார்த்தைதான். சத்தமா சொல்லு.
உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் எல்லா உயிர்களுக்கும் சந்தோஷம் கிடைக்கட்டும். நான் உள்ள போறேன்.
உடனே கதவு கிளிங்க் என திறந்து உள்ளே இருந்து வண்ண வண்ண பட்டுப்பூச்சிகள் பறந்து வந்தன. தைரா அந்த சின்ன கதவை தாண்டி உள்ளே அடியெடுத்து வைத்தாள். அடுத்த நொடி, அடடா, அங்கே நடந்தது என்ன தெரியுமா? வண்ண கோலங்கள் வானத்தில் மிதந்தன. சர்க்கரை மிட்டாய் மேகங்கள் மெதுவாக நகர்ந்தன. மரங்கள் சாக்லேட் போல மணத்தன. பேசும் மலர், வா வா தைரா, உன் சந்தோஷ புன்னகையால தான் இன்னைக்கு இங்க நிறைய தேன் கிடைச்சது. நடனமாடும் மரம் தன் கிளைகளை அசைத்து, என் இலைகள் உன்னை வரவேற்க டான்ஸ் ஆடுது. சிரிக்கும் மேகம் மெதுவாக கீழிறங்கி, குபீர் குபீர், தைரா நீ ரொம்ப நல்ல பொண்ணு. தைரா கண்களில் ஆச்சரியத்துடன்.
வாவ், இந்த உலகம் எவ்வளவு அழகா இருக்கு. மலர்கள் பேசுதா, மரங்கள் டான்ஸ் ஆடுதா?
ஆமா தைரா, நீ பாக்குற எல்லாமே எங்க மேஜிக் தான். இங்க தான் எங்களோட மின்னும் தேவதை நதி இருக்கு. ஆனா
அந்த ஃபேரி பேசுவதை கேட்டு தைரா திரும்பி பார்த்தாள். அங்கே அந்த அழகான நதிக்கு அருகில் அங்கே டூட்டு என்றொரு வெள்ளை குட்டி முயல் தன் காதுகளை சுருட்டிக் கொண்டு கண்ணில் நீருடன் அமர்ந்திருந்தது. அதன் முகம் ரொம்பவே இருட்டாக இருந்தது. தைரா,
டூட்டு, என் அன்பான நண்பா, ஏன் இவ்வளோ சோகமா இருக்க? உன் முகம் ஏன் இப்படி வாடி போயிருக்கு?
ஐயோ தைரா, நீ வர்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பெரிய விபத்து நடந்துருச்சு. இங்க உலகத்தோட ஜீவன் கல் காணாம போச்சு.
ஜீவன் கல்லா? அது என்ன டூட்டு?
அந்த கல் தான் எங்க உலகத்துக்கு வண்ணம், சிரிப்பு, சந்தோஷம் எல்லாத்தையும் கொடுக்கும். அது இல்லைன்னா அதிசய நதி வத்திடும், பேசும் மலர்கள் மௌனமாகிடும். எங்க உலகம் முழுக்க மெல்ல மெல்ல இருட்டா கருப்பா மாறிடும்.
ஐயோ பாரு டூட்டு, நதி நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சே. இப்போ என்ன பண்றது?
அந்த கல்லை பறக்கிற கருங்குருவி ஒண்ணு இருண்ட மந்திரவாதி கிட்ட கொண்டு போய் கொடுத்துருச்சு. அவர் அத அவரோட பயங்கரமான கத்தி முள்மலை குகையில ஒளிச்சு வச்சிருக்கார்.
தைராவுக்கு உள்ளே லேசாக ஒரு பயம் வந்தது. இருண்ட மந்திரவாதி என்றால் எவ்வளவு பயங்கரமாக இருப்பார். ஆனாலும் இவ்வளவு அழகான உலகம் அழிய அவள் சம்மதிக்கவில்லை. தைரா டூட்டுவின் கையை பிடித்துக்கொண்டு அழுத்தமாக,
டூட்டு, கவலைப்படாத, நீ பயப்படவே வேண்டாம். என் கையில இருக்கிற அன்பின் சக்தி மட்டும் போதும். நான் அந்த பயங்கர மந்திரவாதியை சந்தித்து நம் ஜீவன் கல்லை எப்படியாவது மீட்டு தரேன். என் கூட நீ வருவியா?
நான் வரேன் தைரா, உன்னோட தைரியம் எனக்கு போதும். ஆனா நாம முதல்ல மௌன புதரை கடந்து போகணும். அங்க போனா எல்லா சத்தமும் நின்னுடும், பயமா இருக்கும்.
தைராவும் டூட்டுவும் தங்கள் பயணத்தை தொடங்கினார்கள். அவர்கள் அந்த புதருக்கு அருகில் சென்றதும்,
டூட்டு, என்னாச்சு? உன் கால் சத்தம் கூட கேட்கலையே.
சத்தம் போடாதே தைரா. இந்த காட்டுக்கு காவலா இருக்கிற ஊமை பூச்சிகள் நம்மை பிடிச்சிரும். நாம மனசுக்குள்ள பேசிக்கலாம்.
இருவரும் மெதுவாக மெளனப் புதரை கடக்கிறார்கள்.
டூட்டு, எனக்கு பயமா இருக்கு. ஆனா உன் உலகம் திரும்ப நல்லா ஆகணும்.
ஆச்சரியமாக தைராவின் நல்ல மனதின் சக்தி அந்த ஊமை பூச்சிகளை கடக்க உதவியது. அவர்கள் மௌன புதரை கடந்து கத்திமுள்மலை குகை அருகில் வந்து நின்றார்கள். குகையின் வாசலில் ஒரு பெரிய கரும்பாறை சிலந்தி உட்கார்ந்திருந்தது. அதன் 8 கால்களும் முள் போல் இருந்தன. கரும்பாறை சிலந்தி இரும்புக் குரலில்,
<laughs> இங்க வர நீ யாரு சின்ன பொண்ணு? இந்த குகைக்குள்ள போகணும்னா நீ பயந்து சத்தமா கத்தணும்.
ஐயோ தைரா, இவருக்கு பயந்தாத்தா உள்ளே விடுவார்.
ஐயா சிலந்தி, நீங்க ஏன் எங்களை கத்த சொல்றீங்க? நீங்க சந்தோஷமா இல்லையா?
சந்தோஷமா? அப்படின்னா என்ன? நான் எப்பவும் பயத்தை மட்டும் தான் பார்த்திருக்கேன்.
சந்தோஷம்னா உங்களை பிடிச்ச ஒரு பாட்டை பாடணும். பாடுங்க. நீங்க பாடினா நாங்க உள்ள போக அனுமதிக்கணும் வா.
வித்தியாசமான சவாலை கேட்டு சிலந்தி குழம்பியது. அது பாடுவதற்காக வாயை திறந்தபோது அதன் கால்கள் மெல்ல மெல்ல சுருங்கி அது ஒரு பெரிய பூவால் மாறிவிட்டது.
அன்பான வார்த்தைகளுக்கு அவ்வளவு சக்தியா?
குழப்பத்துடன் குகைக்குள்ளே நடுவில் மேஜிக் கல்லை வைத்துக்கொண்டு இருண்ட மந்திரவாதி அமர்ந்திருந்தார். அவர் அணிந்திருந்த கருப்பு அங்கியிலிருந்து புகை வந்தது.
இந்த கல்லை நான் யாருக்கும் கொடுக்கவே மாட்டேன். போங்க, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப சின்னவங்க. என் பயங்கரமான சக்தியை பற்றி உங்களுக்கு தெரியாது. அத பத்தி உனக்கு என்ன?
மந்திரவாதி அங்கிள், நீங்க ஏன் இருட்டா இருக்கீங்க? ஏன் எல்லோரையும் பயம்படுத்தணும்னு நினைக்கிறீங்க?
அத பத்தி உனக்கு என்ன? நீயும் டூட்டுவும் சக்தி தான் எல்லாத்தையும் செய்ய முடியும்னு நினைக்கிறீங்கிற. இந்த உலகம் என் பயத்தைக் கண்டு நடுங்கணும். அதுதான் என் சந்தோஷம்.
அங்கிள், நீங்க சொல்றது தப்பு. பலத்தால மட்டும் ஒருத்தர் பெரிய ஆளாக முடியாது. பயமுறுத்தினா உங்களுக்கு சில பேர் பயப்படலாம். ஆனா அன்பால மட்டும்தான் எல்லோரையும் சந்தோஷமா வாழ வைக்க முடியும்.
மாறுகிறது. அவர் கையில் இருந்த கருப்பு தறியை தொட்டு, அங்கிள், நீங்க தனியா இருக்கீங்களா? உங்களுக்கு விளையாட யாரும் இல்லையா என்று கேட்டால்,
ஆமா தைரா, என்னை எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க. நான் தனியா கவலையா இருந்ததால தான் இந்த உலகத்தோட சந்தோஷத்தை எடுத்துக்க நினைச்சேன்.
அங்கிள், இங்க பாருங்க, டூட்டு உங்களை கட்டிப்பிடிக்க தயாரா இருக்கான். நானும் இருக்கேன். நீங்க எங்க உலகத்துக்கு திரும்பவும் சந்தோஷத்தை தாங்க. நாங்க எல்லாரும் உங்களோட விளையாட வர்றோம்.
தைரா, உன் அன்பின் மேஜிக் என் இருண்ட மனசை வெளிச்சமாக்கிடுச்சு. என் தப்புக்கு பிராயச்சித்தமா இந்தா உன் ஜீவன் கல்.
மந்திரவாதி கல்லை கொடுக்கிறான். அவர் அணிந்திருந்த கருப்பு அங்கி வண்ண வண்ண பூக்களாலான சட்டையாக மாறுகிறது. மேஜிக் கல்லை மீண்டும் அதன் இடத்தில் வைத்ததும், ஆஹா, அங்கே நடந்த அதிசயம்!
நம்ம உலகம் திரும்பவும் பளிச் பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நதியில தண்ணி திரும்பவும் மின்ன ஆரம்பிச்சிருச்சு.
தைரா, நீ ரொம்ப சிறந்தவ. என் நன்றிக்காக இந்த குட்டி சுழலும் நட்சத்திரத்தை உனக்கு தரேன். நீ கவலையா இருக்கும்போது இது உனக்கு சந்தோஷத்தை நினைவுபடுத்தும்.
தைரா அந்த சின்ன நட்சத்திரத்தை வாங்கிக் கொண்டாள். அது அவளின் கையில் ஜொலித்ததும் மிகுந்த உற்சாகத்துடன். நேரம் கடந்துவிட்டது. தைரா தன் வீட்டுக்கு திரும்ப வேண்டியிருந்தது. தைரா டூட்டுவை மற்றும் புன்னகை அங்கிளை கட்டி அணைத்து, தைரா,
நானும் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஆனா நான் திரும்பி வரேன்.
தைரா தன் ரகசிய கதவை திறந்து உள்ளே செல்கிறாள். கதவு மெதுவாக மூடிக்கொண்டது. அணைத்து தைரா படுக்கையில் விழித்திருந்து,
கனவா இல்ல நிஜமா நடந்ததா? ஐயோ, இது என்ன? புன்னகை அங்கிள் கொடுத்த சுழலும் நட்சத்திரம் நிஜமாவே நடந்திருக்கே.
அன்பு, இரக்கம் மற்றும் நல்ல மனசுதான் உலகத்திலேயே பெரிய மேஜிக். அது எல்லா பிரச்சனைகளையும் எல்லா இருண்ட மனிதர்களின் மனதையும் சரி செய்யும் சக்தி கொண்டது.